இப்போ என்ன தகவல்னா, எங்கள் வீட்டுக்கு வாஷிங் மிஷின், புது வாஷிங் மிஷின் வாங்கினேன். இது என்ன தகவல்னாக்க, எக்ஸ்ட்ரா சுவிட்ச் வச்சுருக்கேன். என்ன சுவிட்சுனாக்க, இந்த ப்ளக் பாயிண்டில். ஆமாம், என்ன வச்சுருக்கேன், நான் தான் ப்ளக் பாயிண்ட் நான் தான் ரெடி பண்ணி மாட்டினேன். ஏன்னா சில்லற விலைக்கு எலக்ட்ரிஷியன் எங்கள் ஏரியாவில் டக்குன்னு கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ வேலையை முடிச்சுட்டு அவங்க வர வேலையை பொறுத்து அதை டயர்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வரவும் முடியாது. அவனால் அவங்கள குறை சொல்லலை. இதனால் சில்லற விலைக்கு ஆள் கிடைக்க கொஞ்சம் கஷ்டம் நம்ம எங்கள் ஊரில். அதனால் வந்து இப்போ நான் அதான் ப்ளக் வச்சு ரெடி பண்ணி மாட்டினேன். இதில் என்ன தகவல்னாக்க, இப்போ இந்த சுவிட்சு மாட்டும் போது நான் ஒரு எலக்ட்ரிஷியன்ட்ட ஜாமான்களை சொன்னேன். எலக்ட்ரிஷியன் கடையில் ஜாமான்களை என்ன சொன்னேன்னா, அண்ணே ஏதாவது இது எலக்ட்ரிஷியன் மாதிரி இல்லை ஏதாவது இதாச்சு ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரும்னே, அதுக்கு தகுந்த மாதிரி டிப்பர் சுவிட்சு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ டிப்பர் சுவிட்ச் அவரே உடனே கொடுக்கல. அவர் அப்படி எதுவும் வராது அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், வீடு பக்கத்தில் உள்ள கடை தான் அண்ணே, நம்ம போயிட்டு கூட அப்புறம் வரேன், எனக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ரெகுலராக வாங்குற எலக்ட்ரிஷியன்ட்ட ஒரு விவரம் கேட்டுட்டு எனக்கு அதுக்கு தகுந்த பொருள் கொடுங்கன்னு சொன்னேன். அது மாதிரி நான் போயிட்டு வந்தாலும் அவர் எலக்ட்ரிஷியனை கேட்டுப்பாங்க போலுக்கு. அது இந்த டிப்பர் சுவிட்ச் இது போதுமானது அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. நீங்களும் உங்கள் வீட்டு வாஷிங் மிஷினு, ஒரு ஃப்ரிட்ஜு ஏதாவது மாட்டும் போது இந்த மாதிரி சின்ன டிப்பர் சுவிட்ச் வாங்கி வச்சுக்கிறோங்க. உங்கள் எலக்ட்ரிஷியனை கேட்டிங்கன்னா விவரம் தெரியும். இல்லாட்டி ஜாமாங்கிற எலக்ட்ரிக் கடையில் கேட்டாலும் விவரம் தெரியும். ஏன்னா இந்த ஒரு சுவிட்சு வந்து ஒரு எலக்ட்ரிக் ஷாக்கு ஏதாவது அடித்தானா ஒரு 100% நம்மளுக்கு உதவி பண்ணாட்டினாலும் ஒரு பாதிக்கு பாதி நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, வீட்டுக்கு வெளியில் மொத்தமாக தான் ஒரு சுவிட்ச் வைக்கிறாப்புல வரேன், அது 2000 ரூபாயில இருந்து இருக்குன்னு சொன்னார். நான் சொன்னேன், அந்தளவுக்கு நம்ம வீடு ஒருத்தர் இல்லைண்ணே, ஓட்டு வீடு தான், சீலிங் வீடுலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னாக்க, அப்படி வைக்கிறதுல எர்த்து வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோன்னு சொன்னார். ஒரு சின்ன எர்த்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆனாலும் டிப்பர் இறங்கிட்டே இருக்கும், உங்களுக்கு டிஸ்டர்பை தொந்தரவாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏன்னா நம்மளுக்கு ஓட்டு வீடு தான், அதனால அவங்க அந்த சுவிட்சுனா வேணாம், சிம்பிளாக வைக்கிறாப்புல ஏதாவது கொடுங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் எலக்ட்ரிஷியன் விவரத்தை பேசிட்டு இந்த சுவிட்சு கொடுத்தாரு. இப்போ நான் தான் மாட்டினேன். நைட்டு வயர்னா ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ சிலிவு சொருகணுங்களா, வயர் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ தான் மாட்டினேன். சின்ன சின்ன வேலைகளை வீட்டில் நான் தான் பார்ப்பேன். ஏன்னா சின்ன சின்ன வேலைகளுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. நீங்களும் வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது வைக்காம அந்த மாதிரி சின்ன சுவிட்சு ஒன்று வாங்கி வைங்க. வச்சிங்கன்னா தான் அதான் 100க்கு 100 உதவாட்டினால கொஞ்சமாக உங்களுக்கு பாதிப்பு குறையும், பாதிப்பு ஓரளவு குறையும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஆமாம், சரி, எந்த இது வச்சாலும் ஒரு டிப்பர் சுவிட்ச் வச்சு வைக்க பாருங்கள். இது ஜாமான் இந்த சுவிட்சு போர்டு, இந்த டிப்பர் சுவிட்சு எல்லாம் சேர்த்து 500 ரூபாய்க்குள்ளே தான் வந்துச்சு. 400 ரூபாய் என்னமோ வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா டெஸ்ட் வச்சு எல்லாம் வாங்கினேன்னா 400 ரூபாய் என்னமோ வாங்கினேன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி வைக்கும்போது நீங்களும் இந்த மாதிரி டிப்பர் சுவிட்ச் வச்சு வைங்க. இல்லை உங்கள் எலக்ட்ரிஷியன் ஐடியா கேட்டு அவங்களே மாட்ட விடுங்க. உங்களுக்கு தெரியும்னா மாட்டுங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் அதை இதையும் பார்க்குறனால இந்த வயர் இந்த எலக்ட்ரிக் சின்ன சின்ன வேலையை சுவிட்ச் போர்டு வேலைன்னா எனக்கு தெரியும். ஆனால் நானே யாரும் சொல்லிக் கொடுக்கல, இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணி விவரம் கேட்பேன் என் மாதிரி தெரிஞ்ச கஸ்டமர்கிட்ட. ஆனால் இந்த மாதிரி செய்யணும்னா அவங்களும் விவரம் தெளிவாக சொல்லுவாங்க. ஆமாம், அதேபடி நான் மாட்டுறது. நீங்களும் இந்த மாதிரி சுவிட்சு தான் வைக்கணும்னா இந்த மாதிரி சுவிட்சு வச்சு மாட்டுங்க. ஏன்னா உங்களுக்கு ஓரளவாக பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
அப்புறம் இன்னொரு தகவல் என்னன்னாக்க, நீங்கள் எலக்ட்ரிஷியனாக வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சை பற்றி கொஞ்சம் விவரமாக கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இல்லாட்டினாலும் இன்னொரு ஆளுக்கு கண்டிப்பான முறையில் பயன்பெறும். நாங்களும் தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் வந்து முக்கியமான உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். உங்கள் தெரிஞ்சால் நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னாக்க மற்றவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். ஆமாம், அதனால் எலக்ட்ரிஷியன் யார் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்னென்னு உங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மக்கள் பயன்படுத்தி கொள்வாங்க. ஆமாம், ஏன்னா இதெல்லாம் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இது உங்களை வச்சு தான் மக்கள் பயன்பெற முடியும்.